தளபதி இனிமேல் வேற லெவல்ல என்ட்ரி கொடுக்க போறாரு. அதாவது தளபதி தனி ஆளா வந்தாலே அவரோட என்ட்ரி பயங்கர மாசா இருக்கும். இனிமேல் ஒரு படையோட களமிறங்க போறாரு. இது வெறித்தனத்தின் உச்சமா இருக்கும் அப்படிங்கறதுல சந்தேகமே இல்ல. ஓகே, என்ன நடக்க போகுது அப்படிங்கறத இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதிக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு அளிக்கப்படும் அப்படின்னு மத்திய அரசு சில வாரங்களுக்கு முன்னாடி அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலைமையில மார்ச் பதினாலாம் தேதியில இருந்து தளபதிக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. எட்டுல இருந்து பதினோரு பேர் தளபதிக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி கூடிய சீக்கிரம் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்ய போறாரு. ஆனா சுற்றுப்பயணம் தேதி குறித்த அறிவிப்பு இதுவரைக்கும் வெளியில வரல. பட் இப்போ இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு மார்ச் பதினாலாம் தேதியில இருந்து தளபதிக்கு கொடுக்க போறாங்க. சோ இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கூடிய சீக்கிரம் தளபதி சுற்றுப்பயணம் வரப்போறாரு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. தளபதியோட இந்த தமிழ்நாடு சுற்றுப்பயணம் வெறும் சுற்றுப்பயணமா இருக்காது. அதாவது சின்ன சின்ன கிராமங்களுக்கு கூட போகணும் அப்படின்னு தளபதி முடிவு பண்ணியிருக்காராம். பொதுவா அரசியல் கட்சி தலைவர்கள் பெரிய நகரங்கள்ல மட்டும்தான் மேடை பொதுக்கூட்டங்களை நடத்துவாங்க. ஆனா நம்ம தலைவர் கொஞ்சம் வித்தியாசமா சின்ன சின்ன கிராமங்கள்ல பொதுக்கூட்டங்களை நடத்துறதுக்கு முடிவு பண்ணியிருக்காராம். நகர பகுதிகளை விட கிராம பகுதிகளுக்கு அதிக சுற்றுப்பயணம் செய்யவும் தளபதி முடிவு பண்ணியிருக்காராம். தளபதியோட இந்த முடிவுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே நகர பகுதிகளில் தளபதிக்கு மக்கள் மத்தியில பெரிய ஆதரவு இருக்கு. சோ கிராம பகுதிகளில் தான் தன்னோட கட்சியை கொண்டு போகணும் அப்படிங்கிற நோக்கத்துல தளபதி இப்படி ஒரு முடிவெடுத்திருக்காராம். இது வரைக்கும் அரசியல்வாதிகள் நுழையாத கிராமங்களை கூட கணக்கெடுத்து அங்க போயிட்டு மக்களை சந்திக்கிறதுக்கு தளபதி முடிவு பண்ணியிருக்கிறதா சொல்லப்படுது. சோ தளபதி இப்படி செஞ்சாரு அப்படின்னா எம்ஜிஆருக்கு அப்புறம் மக்களை நெருங்கி செல்லக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவரா தளபதி இருப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்ல. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.